இந்த காச நான் வந்து கோயிலுக்கு குடுக்கும்போது, இந்த காசு வந்து எங்க போகுது என்னன்னு தெரியல. ஆனா அதே நேரத்துல வந்துட்டு நான் வந்து ஏதாவது ஒரு ஏழை மக்களுக்கோ, இல்ல நான் வந்து ஒரு ஆசிரமங்களுக்கோ குடுக்குறேன். அதுலயுமே எனக்கு வந்துட்டு ஒரு மன ஆறுதல் கிடைக்குது. இப்படியெல்லாம் இருக்கிற கேள்விகளுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கு ஆண்டவர்?
ரெண்டையும் செய்யணும். நமக்கு பணி செய்கின்றவர்களுக்கு அவர்களுக்கு உணவு கொடுக்கிறது யார்? எல்லாரும் இப்படி செய்ய சொல்ல ஆரம்பித்தால் என்ன ஆகும்?
ம்.
நமக்கு பணி செய்கின்றவர்கள் பட்டினியாக கிடப்பார்கள். ஆனால் ஒரு நிறுவனத்துக்கு செய்யும்பொழுது செய்யணும், நான் செய்ய வேணும், செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள்.
செய்யணும்.
அங்கு அதிகமாக போய் சேர்ந்து பங்கு குருவான இரவும் பகல் நமக்காக வேலை செய்கின்றவர்களுக்கு ஒன்றுமே சேரவில்லை என்றால் ஒத்துக்கொள்ள முடியுமா?
ம். அது கண்டிப்பா முடியாது.
ரெண்டும் ஒரே சமயத்தில் அந்த ஒரு பேலன்ஸ் நடக்கும். இங்கேயும் செய்ய வேண்டும், அங்கேயும் செய்ய வேண்டும்.
ரெண்டுமே இருக்கணும் அதே நேரத்துல.
ரெண்டும் இருக்கும், ரெண்டும் இருக்கும்.
இப்போ ஒருவேளை திடீர்னு யாருமே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பட்சத்துல, இது ஒரு கற்பனையான ஒரு கேள்விதான்.
ம்.
யாருமே வந்து காசு கொடுக்க முன்வராத நிலைமையிலுமே, ஒரு நம்ம திருச்சபைக்கு கொடுக்க முடியாத முன்வராத நிலைமையில திருச்சபை இயங்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு.
யாருக்கு? ம். ம்.
இதுக்கான சான்றுகள் இருக்குதா?
திரு அவை என்பது நாம் ஏற்படுத்தியதல்ல.
ம்.
திரு அவை ஏற்படுத்துவது ஆண்டவருடைய அமைப்பு. அவருடைய நற்செய்தி உலகத்தில் சென்றடைய அவரே கொடுத்த ஒரு அழைப்பு. அது அவருடைய பணி.
ம்.
ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எங்கேயுமே ஏற்படாது.
ஆமா.
பட்டினி பசி, பட்டினி பசினால் சா சாவர சாமியாருக்கும் யாருமே கிடையாது. அந்த நிலை கத்தோலிக்க திருச்சபையில் ஏற்படாது. ஆண்டவர் அந்த அவருடைய பணி செய்கின்றவர்களுக்கு தேவையானது கொடுப்பார், கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார் என்பது தான் இப்பொழுது இருக்கிற நிலைப்பாடு.
ஆமா. அப்போ வந்து சீடர்களுமே வந்துட்டு எந்த ஒரு கை எதிர்பார்ப்பு இல்லாம தான் அவங்களோட வேலையவே தொடங்குனாங்க ஊழியர்.
அதான்.